தர்மபுரி பழைய புதுரெட்டியூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் கோகுலக்கண்ணன், வயது இருபத்தி ஏழு. இவரது மனைவி சந்தியா, வயது இருபத்தி நான்கு. விவசாயியான இவருக்கு இரண்டு வயதில் பெண் குழந்தை உள்ளது. இரண்டாவதாக கர்ப்பம் தரித்த சந்தியாவிற்கு நேற்றிரவு பிரசவ வலி ஏற்பட்டது. துவக்கத்தில் இருந்தே சிகிச்சை பெற்ற விஜயா மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்தனர். இன்று அதிகாலை மூன்று மணி வரை டாக்டர்கள் யாரும் வரவில்லை. டாக்டர் வருவார் என கூறி அங்கிருந்த நர்ஸ் சிகிச்சையை ஆரம்பித்தார். இரத்தப்போக்கு அதிகமாக உள்ளதால் சந்தியாவிற்கு உடனடியாக ரத்தம் தேவைப்படுவதாக கூறி கண்ணனை இரத்த வங்கியில் ரத்தம் வாங்கி வரும்படி அனுப்பினார். இதற்கிடையில் சந்தியாவின் தாயாரிடம் சந்தியா உடல்நிலை மோசமாக உள்ளது, உடனே ஆபரேஷன் செய்ய வேண்டும் என கூறி கையெழுத்து பெற்றனர். பின்னர் சிறிது நேரம் கழித்து வந்த நர்ஸ் குழந்தை இறந்தே பிறந்ததாக கூறினார். சந்தியாவை மட்டுமாவது காப்பாற்றுங்கள் என அவரது தாயார் கண்ணீர் விட்டு கதறினார். அப்போது சந்தியாவிற்கு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டுள்ளது. எங்களிடம் ஆபரேஷன் செய்யும் உபகரணங்கள் இல்லை என கூறி தர்மபுரி அரசு ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு சந்தியாவை பரிசோதனை செய்த டாக்டர் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக கூறினார். முறையான சிகிச்சை வழங்காததே தாய் சேய் இறப்புக்கு காரணம் என உறவினர்கள் கொதிப்படைந்தனர். ஹாஸ்பிட்டலை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அங்கு வந்த டிஆர்ஓ உறவினர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
உடனே இவங்க எல்லாம் டெலிவரிக்கு நான் ஏதோ பண்ண பண்ணாங்க. எல்லாம் பூரா அந்த ஆயாவும் அந்த நர்ஸும் அவங்களே பண்ணாங்க. பண்ணிட்டு அப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் வந்து உள்ள இது கூட்டு போனாங்க. அப்படி இது கொலை டெலிவரி கூட்டு போனாங்க. ரெண்டு மூணு மணி நேரம், ஒரு ஒரு மணி நேரம் கத்துனாங்க. அதுக்கப்புறம் கத்த எதுவுமே இல்லை. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து கூப்பிட்டு, ஆஹ் இது மாதிரி ஃபிட்ஸ் வந்துருச்சு, ஃபிட்ஸ் வந்துருச்சு, அதனால வந்து ட்ரை பண்ணிக்கிறேங்க அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்துங்கன்னு ஏதோ ஒன்று காப்பாத்திடுங்க, காப்பாத்தி கொடுங்க அப்படின்னா சரின்னாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு என்ன பண்ணாங்க, ரத்தம் வாங்கிட்டு வந்தாங்க. போய் ரத்தம் வாங்குறதுக்கு போறப்ப எங்க மாமியார் வந்து கூப்பிட்டு கையெழுத்து போடுங்க, இதுல போட்டால் தான் நாங்கள் ஆப்ரேஷன் பண்ண முடியும் பண்ண முடியும். சரி காப்பாத்துறாங்க தான் சொல்றாங்க, கையெழுத்து போட சொன்னோம். உடனே ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு என்னை கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஆப்ரேஷன் பண்ணி குழந்தை எடுத்தாச்சு, குழந்தை இறந்துருச்சுன்னாங்க. சரி குழந்தை இறந்தா கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்க வீட்டுக்காரர் காப்பாத்தி கொடுங்கன்னா. ட்ரை பண்ணியே இருக்கிறாங்க, ட்ரை பண்ணியே இருக்கிறாங்க. சரி ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி காப்பாத்தி ஒரு கால் மணி நேரத்துல மறுபடியும் கூப்பிட்டாங்க. இப்போ பாரு பல்ஸ் விட்டு விட்டு வருதுன்னாங்க. சரி பல்ஸ் விட்டு விட்டு வருது காப்பாத்தி கொடுத்துருங்க அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு எங்க மாமனார் வந்தாரு. அவரை கூப்பிட்டு இது மாதிரி வந்து பல்ஸ் விட்டு விட்டு வருதுங்க, எங்களுக்கு இந்த ஃபெசிலிட்டி இல்லை, நீ ஜிஹெச் கூட்டின்னு போயிருங்க அப்படின்னாங்க. சரி பல்ஸ் இருக்கான்னு இருக்குதுன்னாங்க. சரி நான் ஜிஹெச் கூட்டின்னு போனாங்க. அங்க கூட்டின்னு போனா இறந்து நிறைய நேரம் ஆயிடுச்சு அப்படின்னாங்க. காரணம் வந்து இவங்க டாக்டர் இல்லை அந்த டைம்ல, இவங்களோட இதாக காரணம்.
அவங்களோட அலட்சியம் தான் இதுக்கான காரணமே.
இவங்க அடுத்ததுல.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு பள்ளிக்கூடம் உடஞ்சிருச்சு வீட்டிலேயே. நாங்க ஃபோன் பண்ணி கேட்டோங்க ஹாஸ்பிட்டலுக்கு, டாக்டர் இருக்காங்க கூட்டின்னு வாங்க பாக்குறேங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால அங்க கூட்டின்னு வந்து சரி அட்மிட் பண்ணிட்டாங்க. பண்ண அப்புறம் நர்ஸு பொண்ணு மட்டும்தான் ஒண்ணு இருந்துச்சு, டாக்டர் வரவே கிடையாது. அந்த கூட்டுற ஆயம்மா இருந்துட்டு அவங்க தான் உள்ள பாப்பா கிட்ட இருந்தது. அந்த நர்ஸு பொண்ணுமே வெளியே சேர் போட்டு தூங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா, தூங்கிட்டு இருந்தாங்க.
டாக்டர் வரவே கிடையாது. டாக்டர் வரவே இல்லை. இப்ப வரைக்குமே காலையில வரைக்குமே வரல. நான் ஃபோன் பண்ணி கேட்ட வரைக்குமே இல்ல பாக்குறாங்க பாக்குறாங்க அப்படின்னு தான் சொன்னாங்களே தவிர டாக்டர் வரவே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணா பிளட் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பாப்பாது ஏபி பாசிட்டிவ் பிளட் குரூப். இவங்களை ஃபோன் பண்ணி கேட்டக்குள்ள நான்
பக்கம் பக்கம் ஒரு தம்பி குடுக்கறனது. அது வாங்கிட்டு அவங்க.
பக்கம் ஒரு தம்பி பிளட் குரூப் ஏபி பாசிட்டிவ் இருந்து குடுக்குறேன்னு சொன்னது.
அதாவது.
இல்ல எனக்கு வேண்டாம் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னது. இவங்க போய் வாங்கிட்டு வர போயிட்டாங்க. அப்புறமேட்டு வீட்டுல இருந்து அம்மா ஃபோன் பண்ணியிருந்தக்குள்ள இல்ல ஜிஹெச் கூட்டிட்டு போறாங்க, பாப்பாவை ஃபோன் பண்ணி கூட்டிட்டு போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. குழந்தை மட்டும் இறந்துருச்சு, பாப்பாவை காப்பாத்திடலாம், ஒரு உயிரை காப்பாத்தலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. சரி, அதனால ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா கேட்கும் அப்படின்ற மாதிரி ஜிஹெச்சுக்கு டாக்டர் ஆறு மணிக்கு தான் டாக்டர் வந்தாங்க. ஆறு மணிக்கு வந்து பாப்பா கூட ஜிஹெச் கூட்டின்னு போய் ஒரு இன்ஜெக்ஷன் போட்டா சரியா போயிடுன்ற மாதிரி பாப்பாவை எங்க கண்ணுலயே காட்டல, எங்களை யாரையுமே உள்ளவே விடல.
பிரசவத்தின் போது தாய் சேய் இறந்த துயர சம்பவம் உறவினர்களை சோகத்தில் ஆழ்த்தியது.